அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று நாம் காண இருப்பது திருவண்ணாமலை கிரிவலம் ரகசியம். திருவண்ணாமலை கிரிவலம் எப்போது செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், கோவிலை எங்கிருந்து வலம் வர வேண்டும், கிரிவலத்தின் நன்மைகள், கிரிவலத்தின் புண்ணியங்கள், அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதை மக்களுக்கு கொண்டு செலுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருவண்ணாமலை கிரிவலம் ராஜகோபுரத்திலிருந்து துவங்க வேண்டும். இந்த மலையின் உயரம் 2268 அடி. இந்த மலையின் சுற்றளவு 14 கிலோமீட்டர் சுற்றளவு. இந்த கிரிவலம் ஒரு முறை சுற்றி வர நடந்து வந்து சுற்றி வரும்போது 4 மணியிலிருந்து 5 மணி நேரம் ஆகும். கிரிவலம் துவங்குவோர் பௌர்ணமி அன்று 9 மணிக்கு மேல் துவங்குவது நல்லது. அன்று சந்திர பகவான் 16 கலைகளுடன் பிரகாசமாக இருப்பார். 16 கலைகள், 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, 16 செல்வங்கள் என்று சொல்லுவோம் அல்லவா, அது ஒன்று. 16 கலைகள் பெற்று ரொம்ப பிரகாசமாக ஜொலிப்பார், சஞ்சரிப்பார். அந்த நேரத்தில் நாம் நடந்து போகும்போது அந்த சந்திரனின் கதிர்வீச்சு நம் உடலில் படும்போது மனோசக்தி அதிகமாகும், மனம் தெளிவு பிறக்கும். மனம் தெளிவு பிறந்தாலே ஏகப்பட்ட விஷயங்கள் தமக்கு தாமே அறிவில் புலப்பட்டு நாமே நல்ல பாதையை தேர்ந்தெடுக்க முடியும். மற்றும் திருவண்ணாமலை தீபத்தை பார்த்தால் 21 தலைமுறைக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று ஒரு கூற்று உண்டு. அது உண்மைதான். 21 தலைமுறை பிறவாவரம் பெறுமா அப்படின்ட்டு சொல்வார்கள். திருவண்ணாமலை தீபம் தரிசனம் செய்தால் அவர்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் திருவண்ணாமலை தீப தரிசனம் செய்தால் அறிவார்ந்த பிள்ளைகள் பெற்றெடுப்பார்கள். இது ஒரு தனி பலன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கோவிலை எப்படி வலம் வர வேண்டும்? முதலில் அண்ணாமலையார் கிழக்கு கோபுர வாசலை வணங்க வேண்டும். பிறகு தெற்கு மேற்கு கோபுரம் இரண்டையும் வணங்கி வடக்கு கோபுரத்தை வணங்க வேண்டும். இதுதான் முறை. வடக்கு கோபுர வாயிலில் உள்ள பூத நாராயணனை வணங்கிவிட்டு பின்னர் இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். பூத நாராயணன் முதலில், இரண்டாவதாக இரட்டை பிள்ளையார் வணங்க வேண்டும். கிழக்கு கோபுர வாசல்ல பிள்ளையாரை வணங்க வேண்டும்.
சிவகங்கை தீர்த்தத்தின் அருகே உள்ள கணபதியை வணங்கியதும் நந்தீஸ்வரரை வணங்க வேண்டும். உள்ளே சென்று அடுத்து கோபுர வாசலை கடந்து இடதுபுறம் திரும்பி பார்த்தால் பிரம்மலிங்கம் இருக்கும். பிரம்மலிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டும். பின்னர் படியேறி சென்று திருவண்ணாமலையாரை தரிசிக்க வேண்டும். பின்பு உண்ணாமுலை அம்மனை தரிசித்துவிட்டு கிரிவலத்தை துவங்க வேண்டும். கிரிவல பாதையில் மொத்தம் 8 லிங்கம் இருக்கும். அந்த 14 கிலோமீட்டர் சுற்றளவில் அந்த மலையில் அஷ்டலிங்கம் என்று சொல்லக்கூடிய 8 லிங்கங்கள் இருக்கும். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை செய்யும். அதில் 4 தான் ரொம்ப மிக அதிமுக்கியம் வாய்ந்தது. அதில் முதலாவதாக இந்திரன், இந்திரலிங்கம். அந்த மலையை அங்க பிரதட்சணமாக இந்திரன் வலம் வந்தார். அவ்விடத்தில் அண்ணாமலையார் ஒரு இடத்தில் காட்சி தந்தார். அந்த இடத்தில்தான் இந்திரன் பெயர் பெற்று இந்திரலிங்கமாக அமர்ந்தார். இது எதற்காக என்றால், புதிதாக வேலைக்கு செல்பவர்களும் இடம் மாற்றலாகி செல்பவர்களும் பதவி உயர்வு பெறுவோர்களும் தங்களின் பணி தடையின்றி நடக்கவும் அந்த இந்திரலிங்கத்தை வழிபட்டால் இந்த பலன்கள் கிடைக்கும். மற்றும் உடல் ரீதியாக வெப்ப நோய், வெட்டை நோய் அப்படின்னு சொல்வார்கள். உடல் உஷ்ணத்தால் ஏற்பட்ட வினை, உடல் உஷ்ணத்தால் ஏற்படும் நோய், வெப்பத்தால் ஏற்பட்ட நோய், அதையெல்லாம் சரியாகும். இந்திரலிங்கத்தை கும்பிட்டாலும் இது சரியாகும். அக்னிலிங்கத்தை கும்பிட்டாலும் இந்த நோய்கள் சரியாகும். அடுத்தவதாக வருண பகவான் ஒற்றை காலால் அண்ணாமலையை வலம் வந்தபோது அவரை பாராட்டி சிவன் காட்சியளித்தார். அந்த இடத்தில் அமர்ந்தார். வர்ணனின் பெயரை பெற்று வர்ணலிங்கமாக மாறினார். இவரை வணங்கினால் சுகர், சர்க்கரை வியாதி சரியாகும். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் சரியாகும். தண்ணீர் கண்டம் வராமல் தவிர்க்கலாம். வர்ண பகவானை கும்பிட்டால், வர்ண பகவான் லிங்கத்தை கும்பிட்டால் தண்ணீர் கண்ட தோஷங்கள் விலகிவிடும். அடுத்ததாக குபேரலிங்கம். குபேர பகவான் சிரசுக்கு மேல் 2 கைகளை உயர்த்தி குதிகாலை மட்டும் ஊன்றி ஊன்றி மலையை சுற்றி வந்தார். அப்போது ஒரு கணக்கில் சிவன் காட்சி எடுத்தார். காட்சியளித்து குபேரலிங்கமாக பெயர் பெற்று விளங்கினார். இந்த குபேரலிங்கம் வழிபாடு என்ன செய்யும் என்றால், சிரமப்பட்டு சேர்த்த பணம், சொத்து, காசு எல்லாம் நிலையாக இருப்பதற்காக குபேரலிங்கத்தை வழிபடுவார்கள். அவ்வகையில் திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வந்தால் இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட சில பலன்கள் உள்ளன. இதில் தை மாத பௌர்ணமி, மாசி மாத பௌர்ணமி, பங்குனி மாத பௌர்ணமி, சித்திரை மாத பௌர்ணமி, வைகாசி மாத பௌர்ணமி, ஆனி மாத பௌர்ணமி. கிரிவலத்தில் இந்த 6 மாத பௌர்ணமிகள் வெகு சிறப்பை தரும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன். இந்த 6 பௌர்ணமியை எப்படி வலம் வர வேண்டும் என்றால் பகலிலேயே சென்றுவிட வேண்டும். மற்ற பௌர்ணமி கிரிவலம் வருதலில் 9 மணிக்கு துவங்க சொல்லியிருக்கிறேன். இந்த 6 மாத பௌர்ணமிகளை எப்படி செல்ல வேண்டும் என்றால் நண்பகல் வேளை 11 மணிக்கே திருவண்ணாமலையில் இருக்க வேண்டும். பகலில் சூரியன் ஒளி நம் மீது பட வேண்டும். அங்கு நாம் எங்கும் அமரக்கூடாது. அங்கு நாம் நிழலில் எங்கும் அமரக்கூடாது. கோயிலுக்குள் செல்ல வேண்டியது, வழிபட வேண்டியது, மற்ற நேரங்களில் சூரிய ஒளியில் நிற்க வேண்டியது, சூரிய ஒளியிலே நின்று பேசி கொண்டிருப்பது அல்லது சிவன் சார்ந்த பாடல்கள் படிப்பது, பதிகங்கள் படிப்பது, சூரிய ஒளியிலேயே, நிழலில் அமரக்கூடாது. பின்னர் மாலை நேரம் சந்திரன் கண்ணுக்கு தெரியும். சந்திரன் வானத்தில் சந்திரன் கண்ணுக்கு தெரியும். கண்ணுக்கு தெரியும் போது கிரிவலத்தை துவங்கிவிட வேண்டும். இது ஒரு முறை. இது ஒரு அந்த 6 மாத காலங்கள் உண்டான வழிபாட்டு முறை. இது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். வெகு சிறப்பாக இருக்கும். குடும்பஸ்தருக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, எல்லாருக்குமே வெகு சிறப்பான பலன்களை வாரி வழங்கும். எக்ஸாம்பிள், மாசி மாத பௌர்ணமி அன்று இவ்வாறு பகல் முழுவதும் சூரிய ஒளியில் இருந்து மாலை நேரம் சந்திரன் கண்ணுக்கு தெரிந்ததும் கிரிவலத்தை துவங்கிவிட்டால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இது போன்ற பலன்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அதை இன்னொரு நாள் விலாவாரியாக பார்ப்போம். நேரம் அதிகமாகிவிட்டால் பார்ப்பது கேட்பது குறைந்துவிடும். ஓகே. கிரிவலத்தின் புண்ணிய பலன்கள் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு கணக்கு உண்டு. கிரிவலம் பௌர்ணமி என்று தான் செல்ல வேண்டும் என்றில்லை.
அமாவாசை என்று தான் செல்ல வேண்டும் என்றில்லை, சிவராத்திரி என்று தான் செல்ல வேண்டும் இல்லை. எல்லா கிழமைகளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. பௌர்ணமி, அமாவாசை, பின்னர் சிவராத்திரி மூன்றுமே அதிகப்படியான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கிரிவல நன்மைகள், புண்ணியங்கள் எல்லாமே கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறது மக்களுக்கு. மற்ற சாதாரண கிழமைகள், எனக்கு பௌர்ணமி என்று செல்ல இயலாது, அமாவாசைக்கு நான் அங்கு இருக்க முடியாது, சிவராத்திரி அன்று நாங்கள் வேலை நிமித்தமாக பிஸி, நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம், எங்களால் பயணம் செய்ய இயலாது அப்படி என்பவர்கள் சாதாரண கிழமை என்று போனாலும் கிரிவலம் செல்வீர்கள் அல்லவா, அவர்களுக்கு உண்டான பலனை தெரிந்து கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் சென்று வந்தால், அதாவது கோவிலை சரியாக வலம் வந்து, மேற்சொன்னது போல சரியாக வலம் வந்து அதன் பின் 9 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு கிரிவலம் வந்தால் பிறப்பற்ற நிலை உருவாகும், நோய் நீங்கி போகும். திங்கட்கிழமை கிரிவலம் செய்தால் தைரியம் பிறக்கும், செயல்திறன்கள் அதிகமாகும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செய்தால் பணவரவு அதிகமாகும், பிறப்பற்ற நிலை கிடைக்கும். புதன்கிழமை கிரிவலம் வந்தால் கல்வி, கலைகள் அபிவிருத்தி ஏற்படும். புதன்கிழமை ஜோதிடர்கள் வலம் வருவது நல்லது. ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபடுபவர்கள் புதன்கிழமை கிரிவலம் செல்வது நல்லது. படிக்கும் குழந்தைகளுக்கு நல்லது, கல்லூரி மாணவர்களுக்கு நல்லது. வியாழக்கிழமை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல் மடாதிபதிகள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தேடல் கொண்டவர்கள், தியானம் பழகுபவர்கள், குண்டலினி சக்தி பயிற்சி பெறுபவர்கள், இது போன்ற ஸ்பிரிச்சுவலிஸ்ட் வியாழக்கிழமை வலம் வருவது நல்லது. அவர்களுக்கு நல்லது நடக்கும். குடும்ப ரீதியாகவும் அவர்கள் உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பற்பல விஷயங்கள் நிகழும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் செய்தால் அடுத்த பிறவியல் இல்லை அப்படிங்கிற கணக்கு. சனிக்கிழமை கிரிவலம் செய்தால் கிரகதோஷம் கிடையாது. கிரகதோஷம் இருந்தாலும் நன்மை கிடைக்கும். ஜோதிடம், கிரகம், நவக்கிரகம், நவக்கிரகத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஜோதிடம் இருக்குல்லவா, நவக்கிரகங்களால் பிரச்சனையே வராது சனிக்கிழமை வழிபட்டால். சனிக்கிழமையே அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் செய்தால் கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வராது. அதுதான் உண்மை.
ஜாதகமே இல்லாதவர்கள் எப்போவுமே நல்லா தான் இருக்கிறார்கள் என்றால் சனிக்கிழமை வலம் வருபவர்கள், வார வாரம் சனிக்கிழமை வலம் வருவார்கள். பெரும்பாலும் அவர்கள் எல்லாருமே நல்லா தான் இருப்பார்கள். பொதுவாகவே சனிக்கிழமை கிரிவலம் செய்வது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கிரக தோஷங்கள் நீங்க பெறும். புரிதலுக்கு சொல்கிறேன். கிரகத்தால் பயமில்லை. சிம்பிள். நன்றி.